ஆகஸ்ட் 19 உலக சமஸ்கிருத நாள். தமிழக ஆளுநர் RN Ravi என்ன பண்ணார், இந்த விழாவை, இந்த நாளை வந்து சிறப்பாக கொண்டாட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆளுநர் மாளிகையில் சமஸ்கிருதத்துக்காக உழைத்தவர்கள், அதில் ஆராய்ச்சியில் பண்ணவங்க பல பேரை கூப்பிட்டு அழைத்து அவர் வந்து கௌரவிக்கிறார். கௌரவிக்கும் போது அவர் சொல்லும்போது பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா வந்து சமஸ்கிருதம் வந்து ஆங்கிலத்தை வைத்துக்கொண்டு சமஸ்கிருதத்தை அழிக்க நினைத்துள்ளார்கள், இது ஒரு தொடர்ந்து வரக்கூடிய ஒரு செயல்பாடாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஆளுநர் ஒரு கடுமையான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதாவது ஆங்கிலம் வந்து சமஸ்கிருதத்தை ஓவர்டேக் பண்ணி சமஸ்கிருதத்தை அழிக்கிறதுக்காக சில முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகிறது அப்படின்றத சொல்லியிருக்காரு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த திராவிட ஆட்சி இங்கே தமிழகத்துக்கு வருவதற்கு முன்பு தமிழ்நாட்டில் யாராவது ஒரு தமிழ் பண்டிட் என்ற பட்டம் தான் MA ஈக்குவலாக சொல்லுவாங்க. அந்த தமிழ் வித்வான், மகா வித்வான், பண்டிட் இப்படி தான் அந்த காலத்தில் BA MAலாம் கிடையாது. இதுதான் பட்டங்கள். 5 வருஷம் 8 வருஷம் இப்படி படிக்கணும். அந்த பட்டங்களை பெற வேண்டுமானால் முதல் முதலாக சம்ஸ்கிருதத்திலே அவர் பண்டிதராக வேண்டும். இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, நீங்கள் நாடு முழுக்க ஆந்திராவில் தெலுங்குல பண்ணுறதான சொல்லி எந்த மொழியில் நீங்கள் வந்து புலமை வாய்ந்த பண்டிதர் என்று அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் நீங்கள் சம்ஸ்கிருத வியாக்கரணம், சம்ஸ்கிருத கிராமர், சம்ஸ்கிருத மொழி தெரிஞ்சிருக்க வேண்டும் அடிப்படை. இந்த சூழ்நிலை இப்போ தமிழ்நாட்டில் இல்லை. அப்போ ஒரு காலத்தில் ஒரு மொழி பண்டிதர் அப்படி யார் இருந்தாலுமே அப்படிப்பட்ட மொழி பண்டிதர்கள் அத்தனை பேருக்கும் சம்ஸ்கிருதம் தெரிஞ்சிருந்தது நாடு முழுக்க. இதை மாற்றியது யாருன்னு பார்த்தா மெக்காலே கல்வி முறை. இப்போ என்ன, தமிழ் நீங்கள் வந்து லிட்ரேச்சர் படிக்கணும்னா இங்கிலீஷ் படிக்கணும், இன்னொரு லாங்குவேஜ் நீங்கள் படிக்கணும். இங்கிலீஷுக்கும் தமிழுக்கு என்ன சம்மந்தம் இருக்குங்க? சம்ஸ்கிருதமும் தமிழும் வந்து இணை பிரியாமல் அப்படியே ஒன்றோடு ஒன்று கலந்துருக்கூடிய மாதிரி நீங்கள் அந்த கிராமரை படித்தாவே தெரியும். வேற்றுமை உருபுகளாக இருக்கலாம், மொழியுடைய அமைப்பாக இருக்கலாம், எப்படி பார்த்தாலும் சரி. ஆனால் தமிழோடு சம்மந்தமே இல்லாத இங்கிலீஷை நீங்கள் படிக்கணும். BA படித்தாலும் சரி, MA படித்தாலும் சரி. இப்படி கொண்டு வந்தது திட்டமிட்டு ஆங்கிலம் படிக்காவிட்டால் உங்களுக்கு வேலை இல்லை என்கின்ற ஒரு மனோரீதியான ஒரு சைக்காலஜிக்கல் வார்னே சொல்லலாம். அப்படி கொண்டது மெக்காலே கல்வி முறை. அது திராவிடத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி இங்கிலீஷ்காரனுடைய அடிவருடியாக இருக்கின்ற காரணத்தினால அப்படியே இங்கே வந்து அப்படியே வெள்ளைக்காரன் போனால் கூட அதை விட பல மடங்கு இங்கே கொண்டு வந்து திணிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இன்னும் ஒரு 2-3 தலைமுறைக்கு பிறகு தமிழ்நாடு என்ற நம்ம மாநிலத்துடைய பெயரில் மட்டும்தான் தமிழ்நாடு இருக்குமே தவிர மக்களுடைய பேச்சு வழக்கு எல்லாம் தமிழே இருக்காது,
இல்லை, நீங்கள் சொல்ல போனீங்கன்னா இவங்களுடைய சொல்கிறாங்க திராவிட மாடல், மாடல்ன்றதே ஆங்கிலம் தானே.
ஆங்கிலம். அதான் வெள்ளைக்காரனுடைய பிரதிநிதி தான் அவங்க, ரெப்ரசன்டேட்டிவ். நீங்கள் சம்ஸ்கிருதத்தை வளர்த்தீங்கன்னா தமிழ் வளரும், ஆங்கிலத்தை வளர்த்தீர்கள் என்றால் தமிழ் அழியும். இந்த ஃபார்முலா உங்களுக்கு தெரியல. வெள்ளைக்காரன் ஃபார்முலா அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க, வெள்ளைக்காரனுடைய ஏஜென்ட்டாக இருக்காங்க. இப்போ ஆளுநர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த இன்னைக்கு ஆளுநர் பேசிய பேச்சு வந்திருக்கிறது. அதே போல் சம்ஸ்கிருத பாரதியுடைய நம்ம சம்ஸ்கிருதம் கற்போம் வாருங்கள் என்று சொல்லி Shree TV ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறார் ராமச்சந்திரன் அவர்கள், பேராசிரியர். அவருடைய கட்டுரை வந்திருக்கிறது, பல்வேறு செய்திகள் வந்திருக்கின்றது.
சம்ஸ்கிருதத்துடைய மேன்மையை பற்றி அதில் கட்டுரையில் ஆளுநர் பேசிய பேச்சில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோடிக்கணக்கான ஓலைச்சுவடிகள் இன்னும் நம்ம நாட்டில் இருக்குது, டீகோட் பண்ணாமல் சம்ஸ்கிருதத்தில் இருக்குது. ஆனால் அதை படிக்கணும், அதில் அவ்வளோ விஷயம் இருக்குது, பெரிய பெரிய ஞான பெட்டகமாக இருக்கின்றது என்கின்ற எண்ணம் கூட யாருக்குமே இல்லை. அந்த எண்ணத்தை ஏற்படாமல் மறைத்தது ஆங்கில கல்வி, மெக்கால கல்வி. நம்ம கோடிக்கணக்குன்னு ஒன்று நம்ம பெரிய ஆச்சரியப்படலாம், ஒரு என்ன சொல்கிறது, மிகைப்படுத்தப்பட்ட ஒரு எண் அப்படின்னு நினைக்கலாம். உங்களுக்கு ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட் சொல்கிறேன். நாலந்தா பல்கலைக்கழகம் உலகத்திலே மிகப்பெரிய பல்கலைக்கழகத்தில் ஒன்று. 10 ஸ்டோரேஜ் பில்டிங், 10 மாடி, கிட்டத்தட்ட 10,000க்கு மேற்பட்ட மாணவர் ஒரே சமயத்தில் தங்கி, ரெசிடென்ஷியல் கேம்பஸ் தங்கி படிச்சிருக்காங்க. 1000க்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் இருந்திருக்காங்க. அந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தை பக்தியார் கில்ஜி என்ற அந்த ஒரு முஸ்லீம் வந்து எரிச்சிட்டு போகிறான். ஹிஸ்டரி ரெக்கார்ட்ஸ் பிரகாரமே நாலந்தா பல்கலைக்கழகத்தில் மட்டுமே எரிக்கப்பட்ட ஓலைச்சுவடிகள் எண்ணிக்கை 90 லட்சம். அந்த ஒரு இடத்துல மட்டுமே. That is equal to 1 crore. இன்றைக்கு அது போக பல இடங்களில் பல 30க்கு மேற்பட்ட பல்கலைக்கழகம் நாட்டில் இருந்திருக்கு நாலந்தா போல. அது ரொம்ப பெருசு, அந்த அளவுக்கு இல்லாட்டி கூட பல பல்கலைக்கழகம் எல்லாத்தையும் சம்ஸ்கிருத ஓலைச்சுவடிகள். இதெல்லாம் படிக்கணும், இதுலேருந்து உள்ள ஞானத்தை பெறணும் யாராவது நினைச்சாங்களா? ஏன் நினைக்கல என்கின்ற ஆதங்கத்தை தான் வந்து அவர் சொல்லியிருக்கிறார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாம் வந்து டெசிமல் சிஸ்டம் வைக்கிறோம். 1 2 3 10 அடிப்படையாக கொண்ட நம்பர் முறைகள். அதாவது 1 1க்கு அப்புறம் அடுத்த ஒரு லெஃப்ட் பண்ணினா அது 10 டைம்ஸ், அதுக்கடுத்து போனால் இன்னும் 10 டைம்ஸ் 100. இப்படிப்பட்ட எண் முறையை கண்டுபிடித்தது இந்தியர்கள் தான். இப்போ என்ன சொல்கிறாங்க, இந்த எண் முறையை கண்டுபிடிச்சது அரேபியர்கள். இது கிட்டத்தட்ட 3000 4000 வருஷத்துக்கு முன்பட்ட சம்ஸ்கிருத நூல்களில் இருக்குது. நம்மகிட்டிருந்து ஒரு 2000 வருஷம் கழித்து சைனீஸ் கற்றுக்கிறான். சைனீஸ்லேருந்து இன்னும் ஒரு 500 வருஷம் கழிச்சு அரேபியன் கற்றுக்கிறான். அரேபியன்ட்டிருந்து இன்னும் ஒரு 400 வருஷம் கழிச்சு ஸ்பெயின் கற்றுக்கிறான். ஸ்பானிஷ்கிட்டிருந்து அப்புறமா வந்து ஐரோப்பியன் மற்ற பகுதிகளுக்கு போகிறது. இதுதான் ஹிஸ்ட்ரி ஆஃப் மேத்தமெட்டிக்ஸ். பாருங்கள், அந்த விஷ்ணு புராணம் இருக்குது. அந்த விஷ்ணு புராணத்தில் இந்த தசம எண்களை பற்றி டெசிமல் சிஸ்டம் பற்றி சொல்லியிருக்காங்க. என்ன ஸ்லோகம் வருதுன்னா, ஸ்தானாத் ஸ்தானம் தசகுணம் சியாத். நீங்கள் வந்து தசம எண்களை எழுதும்போது ஒரு இடத்துல அடுத்த ஸ்தானம்னா தெரியும், அடுத்த பிளேஸ், அந்த இடத்துக்கு நீங்கள் போனால் தசகுணம் 10 மடங்கு அது அதிகமாகிறது. இது விஷ்ணு புராணத்தில் இருக்கு. வியாசர் வந்து யோக சூத்திரத்துக்கு உரை எழுதுகிறார். இந்த யோக சூத்திர உரைகளை இதை மேற்கோள் காட்டியிருக்கிறார். ஆதிசங்கரர் இதை மேற்கோள் காட்டி எழுதியிருக்கிறார். ஒரு ரெஃபரன்ஸ் உதாரணம் சொல்லும்போது இது பிரம்மசூத்திரத்துக்கு ஆதிசங்கரர் எப்படி 1000 2000 வருஷம் முன்னாடி இருந்திருக்கார். அப்போ 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தசம எண்களை பயன்படுத்தக்கூடிய சிஸ்டம் நம்முடைய நாட்டில் இருந்திருக்கிறது. யாருக்கா தெரியுமா? நாம் இன்னைக்கெல்லாம் பிதாகரஸ் தியரம் என்று சொல்கிறோம். அந்த பித்தாகரஸ் தேற்றத்தை கண்டுபிடித்தவர் யாருன்னா போதாயனர். அதுக்கு பேரே போதாயன சூத்திரம்.
சுலப சாஸ்திரம் என்று ஒரு புத்தகத்தில் இருக்கிறது. இதெல்லாம் நமக்கு தெரியாது. சம்ஸ்கிருதம் நமக்கு தெரியாதனால போதாயன சூத்திரம் தான் வந்து இது என்பது நமக்கு தெரியாது. அதே போல் குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் படித்திருக்கிறோம். இருபடி சமன்பாடுகள் தமிழில் சொல்கிறாங்க. Ax squared plus bx plus c equal 0 என்கின்ற ஒரு ஈக்குவேஷன் எடுத்தீங்கன்னா அதுக்கு எத்தனை ரூட்ஸ் இருக்கும்? X is equal to minus b plus or minus root of b squared minus 4ac divided by 2a, இல்லைங்களா? இந்த ஈக்குவேஷன், இந்த தீர்வு, இந்த எக்ஸ் ஈக்குவல் டு இந்த ஃபார்முலா இருக்கு இல்லையா, இதை சொல்லி கொடுத்தது யாரு? யாரோ ஒரு யூரோப்பியன் ஸ்காலர் என்று நாம் படிக்கிறோம். ஆனால் இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள், ஒரு ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த ஸ்பானிஷ், அவர் வந்து பிரேசில்லையே இப்போ தங்கியிருக்கார். அவர் புக் எழுதியிருக்கார். அவர் பேர் வந்து PERES S Martin, Peres S Martin. அவர் எழுதின புக்கு எலிமெண்டோஸ் டி அல்ஜீப்ரா. அந்த புத்தகத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஃபார்முலா பேர் பாஸ்கராஸ் ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை கண்டுபிடித்தவர் பாஸ்கராச்சாரியார். இப்போ பிரேசில் நாட்டு பாடப்புத்தகங்களிலே x equal to minus b plus or minus root of b square minus 4ac by 2a என்பதை பாஸ்கராஸ் ஃபார்முலா என்று படிக்கிறார்கள். நம்முடைய குழந்தைகள் இன்னும் யூரோப்பிய ஃபார்முலாவை படித்துக் கொண்டிருக்கிறார்கள். நமக்கு இன்னும் அந்த மாயை போல. அதுக்காக சொல்ல வரேன், இந்த பை என்கின்ற ஒரு வேல்யூ, இதெல்லாம் இன்னைக்கு தினமலர் பேப்பர் வந்திருக்கு, அவசியம் எல்லாம் எடுத்து படித்து பார்க்கணும். பை என்கின்ற வேல்யூ என்ன? ஒரு வட்டத்தினுடைய அந்த circumference divided by diameter 22/7. அதுக்கு என்ன வேல்யூனா 3.141 என்று நம்ம சொல்கிறோம். இப்போ மாடர்ன் சயின்ஸில் யூஸிங் அந்த பெரிய பெரிய கம்ப்யூட்டர்ஸ்லாம் வச்சு அவங்க கால்குலேட் பண்ணி எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் விறகுல வச்சுலாம் போடக்கூடிய கணக்கு முறை நம்ம நாட்டில் இருந்திருக்கிறது. அதில் வந்து கடப்பயாதி சங்கியை என்று பெயர். அதன் மூலமாக பையுடைய மதிப்பை 3.141 என்ன வருது? 3 அப்புறம் 141 3 டிஜிட் வருதா? அந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் 28 டிஜிட் வந்து இப்படி மனக்கணக்காக போடக்கூடிய முறையை பற்றி கடப்பயாதி சங்கியை சொல்கிறது. நமக்கு தெரியுமா? கடப்பயாதியும் தெரியாது, சங்கையும் தெரியாது. தெரிஞ்சால் நமக்கு இதை பற்றி புரியும். அந்த ஸ்லோகத்தையே நமக்கு தெரியாது. அப்போ சொல்லாமல் தெரிய வைக்காமல் மறைத்து இருக்கிறார்கள். இது வெள்ளக்காரனுடைய technique. So we are the loser. இழந்தது நாம் தான். இப்போ நீங்கள் பாருங்கள், நீங்கள் வந்து மேத்தமெட்டிக்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபிபனாசி நம்பர் என்று சொல்வார்கள். என்னென்னா 0 1, இது ரெண்டையும் கூட்டி கூட்டி அடுத்த நம்பர் 0 + 1 1, 1 + 1 2, 1 + 2 3, 3 + 2 5, இப்படி நம்பர் போய்கிட்டே இருக்கும். இதுக்கு பேர் ஃபிபனாசி சீரீஸ்னு பேர். இது எதுக்கு உபயோகப்படுத்துகிறாங்கன்னா, இப்போ பூக்களுடைய பெட்டல்ஸ் இருக்கு இல்லையா, மலர்கள் எப்படி அடுக்கடுக்காக வரும், அது ஃபிபோனாசி சீரீஸ் தான் இருக்கும். ஒரு பைனாப்பிள் வந்து முதல்ல பைனாப்பிள் வருது, அப்புறம் அடுத்த பைனாப்பிள் வளருது, அந்த கணு கணுவாக இருக்கும் இல்லையா, அந்த கணு எப்படி வளர்ந்துட்டே வரும்னா ஃபிபோனாசி சீரீஸ் தான் வளரும். இந்த ஃபிபோனாசி சீரீஸை கண்டுபிடிச்சதே இந்தியர்கள். நம்முடைய வேதங்களில் புராணங்கள்ல இதை பற்றி இருக்குது. ஆனால் அந்த பேர் நமக்கு தெரியாது. நம்ம சொல்கிறது ஃபிபோனாசிங்கிற பேர் தான் நம்ம சொல்கிறோம். நம்ம கலீலியோ தான் வந்து இந்த சூரியன் மையத்தில் இருக்க சுற்றியும் எல்லாம் சுற்றி வருது எல்லா கோள்களும் சொல்லி கலீலியோ தான் இன்றைக்கி ஒரு 500 வருஷத்துக்கு முன்னால் கண்டுபிடிச்சாரு என்று நம்ம படிக்கிறோம். அப்படி சொன்னதுனால அவர் வந்து ஜெயிலையும் தூக்கி போட்டாங்க, ஏன்னா பைபிளில் இருக்கிறது மாறி சொல்லிட்டார் என்று நம்ம படிக்கிறோம். ஆனால் ரிக்வேதத்தில் சூரியனை பற்றி என்ன சொல்லியிருக்கிறது? ஒரு கை தேர்ந்த பயிற்சியாளன், ட்ரெயினர், பல குதிரைகளை வந்து தன்னுடைய கடிவாளத்தை வச்சு பிடிச்சிருக்கான். அந்த குதிரைகளை அப்படியே சுற்றி வருது. இதை போல சூரியன் தன்னுடைய புவியீர்ப்பு, தன்னுடைய ஈர்ப்பு விசையால் பூமி மற்றும் இதர கோள்களை தன்னை சுற்றி வர செய்கிறது. இப்படிப்பட்ட ஸ்லோகம் ரிக்வேதத்தில் இருக்கு, நமக்கு தெரியாது. சூரிய கிரகணம் பற்றி சொல்லியிருக்காங்க, எல்லாமே இருக்கு. அதாவது சசி சூரியம் சாதயதி மகதீச பூ சாயா சசினம் சாதயதி, இது ஆரியபட்டியத்தை சொல்லியிருக்காங்க. அதாவது சசின நிலா, நிலா பூமியை மறைத்து, நிலா சூரியனை மறைத்து சூரிய கிரகணத்தை ஏற்படுத்துகிறது. பூமி நிலாவை மறைத்து சந்திர கிரகணம் ஏற்படுத்துகிறது. இது வந்து ஆரியபட்டியத்தில் கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட ஆரியபட்டியத்தில் ஆரியப்பட்ட சொல்லியிருக்கிறார். இப்போதான் லேட்டஸ்ட்டாக வந்து டெலஸ்கோப் வச்சு பார்த்து கண்டுபிடிச்சாங்க. நம்ம வந்து படிச்சுட்டு இருக்கோம், நமக்கு தெரியாது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரே ஒரு விஷயம் சொல்லி முடிச்சிடுறேன் பாருங்கள். நாமெல்லாம் என்ன படிக்கிறோம்னா வாட்டர் பற்றி படிக்கிறோம். தண்ணீரை பற்றி அதர வேதம் என்ன சொல்கிறதுன்னா, தண்ணீர் அப்படின்னா டெஃபினேஷன் இருக்கும் இல்லையா, அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா பிராணம் ஏகே அந்யத்வே. பிராணம்னா ஆக்சிஜன், ஒரு ஆக்சிஜன் அதோட மற்ற ரெண்டு சேர்ந்தது தண்ணீர். அதர்வ வேதத்தில் இருக்குது. இதோட இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த ஹைட்ரஜன் ரெண்டு ஆக்சிஜன் சேர்ந்து ஒரு வாட்டர் மாலிக்யூல் வருது இல்லையா, அந்த வாட்டர் மாலிக்யூல் அது எந்த ஆங்கிளில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 104.5 டிகிரி இருக்கும். ஒரு ஆக்சிஜன் ரெண்டு ஹைட்ரஜன் 104.5 டிகிரி அந்த ஆங்கிள் இருக்கும். அதுக்கப்புறம் கீழே வந்து ஒரு 4 ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் இருக்கும். இதுதான் ஹைட்ரஜன் மாலிக்யூலுடைய அமைப்பு. நீங்கள் எங்கெல்லாம் சிவன் கோயிலில் ஜலஸ்தலம் என்று போகிறீர்களோ, நீர் வடிவான, இப்போ ஜம்புகேஸ்வரர் கோயில் இருக்குது திருவானைக்காவல், அந்த மாதிரி எங்கெல்லாம் நீர் ஸ்தலங்கள் என்று சொல்லப்படுகின்றதோ அந்த நீர் ஸ்தலங்களில் ஏகபாத திரிமூர்த்தி என்று பிரகாரத்தில் ஒரு சாமி இருப்பார். அந்த ஏகபாத திரிமூர்த்தின்னு யாருன்னா, அவருக்கு ஒரு கால் சிவன், ரெண்டு கால் இப்படி தூக்கியிருப்பார். அந்த ரெண்டு காலுடைய நுனியில் வந்து ரெண்டு பிரம்மா விஷ்ணு இருப்பாங்க. அந்த ஆங்கிள் பார்த்தீங்கன்னா 104.5 degree Celsius, sorry Celsius 104.5 degree angle இருக்கும். கீழே வந்து 4 பொம்மை இருக்கும். அந்த 4 யாருன்னா அன்னம், நந்தி, கருடன், நாரதர். 4 ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ். எங்கே இருக்கு? ஹைட்ரஜன் ஆக்சிஜன் சேர்ந்த நீர் தளத்தில் இருக்கு. அப்போ விஞ்ஞானத்தை எந்த அளவுக்கு நாம வந்து அந்த காலத்தை பயன்படுத்தியிருக்கோம் பாருங்க. நம்ம அர்ச்சனை பண்ணுறோம், 108 108 சொல்கிறோம். எதனா 108 என்ன சிக்னிஃபிகன்ஸ்? சந்திரன் இருக்கிறது, பூமி இருக்கிறது, சூரியன் இருக்கிறது. சந்திரனுடைய டயாமீட்டர் எவ்வளவோ அதை போல 108 மடங்கு பூமிக்கு சந்திரனுக்குள்ள டிஸ்டன்ஸ். அதாவது ஒரு சந்திரன் இருக்கு, இன்னொரு சந்திரன், இன்னொரு சந்திரன், அப்படி 108 சந்திரன் அடுக்கி வச்சீங்கன்னா பூமி வந்துடும். இப்போ பூமி இருக்கு, அதே போல் இன்னொரு பூமி வைக்கிறீங்க, இன்னொரு பூமி, 108 பூமி அடிக்கிறீங்கன்னா சூரியன் வந்துடும். இதே அந்த காலத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆகவே நம்முடைய விஞ்ஞானம் என்பது வந்து நம்முடைய வாழ்க்கையோடு சேர்ந்திருக்கு. இன்றைக்கு விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் என்று சொல்லக்கூடிய எல்லாமே வேதங்களிலும் சம்ஸ்கிருதத்திலும் இருக்கு. அதனுடைய தாங்களை கண்டுபிடித்ததாக இன்றைய மேற்கத்திய உலகம் வந்து தன்னை பறைசாற்றிக் கொள்கிறது என்று இஸ்ரோ சேர்மன் சோமநாத் அவர்கள் கூட போன வருஷம் அந்த சந்திராயன் விட்ட பிறகு அவர் சொன்னார். அதனால சம்ஸ்கிருதம் என்பது நமது நாட்டினுடைய பொக்கிஷம், அறிவு பெட்டகம், ஞான பெட்டகம். அந்த செய்தியை மிக அழகாக இன்றைக்கு தினமலர் பேப்பரில் படி வந்திருக்கு பார்த்தேன், கட்டுரைகள் வந்திருக்கிறது, அதை பற்றி பேசியிருக்கிறார்.
ஆளுநர் ஆர் என் ரவியும் அதை
அதனால் இந்த நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த ஸ்ரீ டிவிக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன்.